என்ன நடந்துட்டு இருக்கீங்க உங்க ரெண்டு பேருக்குள்ள? ஆ, காலையிலேருந்து ஒரே சண்டை. Simba குட்டி, நீ உங்க சண்டையை நீ தான் தீர்த்து வைக்கணும். Simbaவை பாருங்க, ரெண்டு பேரும் டேக் கேர் பண்ணிக்கோங்க அவனை. அவன் வாழை பிடிச்சி விளாடணும்ப்பா. அடியே கிக்கி, பெரிய பொண்ணு மாதிரி நடந்துக்கடி. இந்த கிராணி தான் நல்ல பொண்ணு, நல்லா பார்த்துப்பா. என்ன ஏன் கிராணி, உன்னை எல்லாமே நல்லா பார்த்து பேசுனா காலில் ஒரே உத. சரி நீ வாமா Simba, அக்கா இருக்கேன் உனக்கு. நான் இருக்கேன்டி தங்கம். Simba. அடடடடா, சண்டை போட்டுருந்தீங்க, அதுக்குள்ளே உன் கையை நக்கி விட்றா கிக்கி. என்ன அப்படியே கிடக்கா கிக்கி? என்னம்மா இவன் மேலே எவ்வளோ அவன் ஏன் அழுகுறான்னு உங்களுக்கு புரியுதா இல்லையா? அவன் பேசுறது எனக்கு தான் புரியல. அவங்க அம்மா கிட்ட விட்டாலும் என்கிட்ட ஓடியே வரான் அவன் அழுதுகிட்டே. டடடடா. என்ன அவ கையில் என்ன இருக்கு கிராணி? என்ன கீக்கி என்னமோ அப்படியே உறைஞ்சு போய் கிடக்கா. ஏன் கிக்கி என்னாச்சுமா? அப்படியே தூங்குறாளா என்ன? இந்த வர்றான் அவங்க அக்கா கையை நக்கி விட்டுட்டு இருக்கா. என்னம்மா Simba?